வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எல்லாரும் நலமா இருக்கிறீர்களோ? உறவுகள் நலம் வேண்டி மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். இன்று சொந்தங்கள் சொல்லத்தானே.
ஐயா சொந்தமா?
சொந்தங்கள் என்னத்தை சொல்ல போகுது என்று நீங்கள் யோசிப்பீர்கள். கேளுங்கள், இதில் உங்கள் வாழ்க்கையுடன் சம்பந்தப்பட்ட பல விடயங்களும் வந்து கொண்டே இருக்கும். உண்மையான சொந்தங்கள் பந்தங்கள் சூழ இருப்பது வாழ்வது ஒரு வரமான வாழ்க்கை தானே.
இல்லை.
சொந்தங்கள் உண்மையாக இருந்தால் செயல்பட்டால் உரிமை தானாகவே உருவாகும். அந்த உண்மையான உரிமையை எப்படி கண்டுபிடிப்பது? ஆனால் பல சொந்தங்கள் இன்று மிகவும் மிகவும் சுயநலமாகவே இருக்கின்றன, இயங்குகின்றன, செயல்படுகின்றன.
அது ஆட்டோமேட்டிக்கா நடவுட பாவனையில தெரியும் சொந்தங்கள் யார் எங்களுக்கு ஆப்பு வைக்கணும், யார் எங்களை உயர்த்த வைக்கணும்.
தன் குடும்பத்தை ஒரு மாதிரியும் தன் சொந்த பந்தங்களை வேறு மாதிரியும் நடத்துகிறார்களா? அறிவுரைகள் கூறுகிறார்களா? வெறும் வெறும் சுயநலம் கொண்டவர்களாகவே வாழ்கிறார்களா?
அதுவுமே
இதை பல சந்தர்ப்பங்களில் அவர் அவர்களின் செயல்பாடுகளின் மூலம் அறிந்து கொள்ளவும் முடிகிறதா? உணர்ந்து கொள்ளவும் முடிகிறதா? ஒரு சொந்தக்காரர்கள், அதாவது அண்ணர் தம்பி, கூட பிறந்த அண்ணர் தம்பி ரெண்டு பேர் ரெண்டு குடும்பமாக இருக்கிறார்கள் என்றால், ஒரு அண்ணர் தனக்கு ஒரு நல்ல ஏற்கனவே இருப்பதற்கு ஒரு வீடு கார் இருந்தாலும் ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற நோக்கத்துடன் இன்னொரு வீட்டை கடன்பட்டு வாங்குவார். இல்லையே எப்படி கஷ்டப்பட்டோ அதை பெற்று விடுகிறார். ஏன் இப்படி அவர் வட்டிக்கு எடுத்து அதை செய்கிறார் என்று யாரும் கேட்க மாட்டார்கள். சில வேளைகளில் கொஞ்ச நாட்கள் போக அவரின் தம்பி குடும்பம் அவரை பார்த்து ஒரு இன்னொரு வீடும் கார் வாங்க வேண்டும் என்று சொல்லி அவர் ஆசைப்படுவாரே. ஆனால் உடனே அந்த அண்ணா ஓடி போய் சொல்லுவார், ஏன் இப்ப தேவையில்லா கடன் படுகிறாய்?
அட்வைஸ் சொல்ல வலிக்கிறார்.
என்ன என்ன
ஏன்னா ஈகோ தன்னை மிஞ்சக்கூடாது. நான் எனக்குலாம் எப்பவும் இருக்கும் அவற்ற குடும்பம் யாருண்டா, அது அவற்ற ஒரு ஈகோ குணம்.
இதை இதை உண்மையான அண்ணன் தம்பி அட்வைஸ் என்று எடுக்கலாமா? இல்லை அண்ணையை போல் தம்பியும் வந்து விடக் கூடாது என்றதுக்காக அண்ணன் ஒரு அட்வைஸ் என்ற கோணத்தில் இதை சொல்லுகிறாரா என்ன?
அதுதான் சரி. என்ன மிஞ்சக்கூடாது, என்ன மிஞ்சக்கூடாது, எனக்கு கீழான் இருக்கணும்.
அப்ப
அதுதான் அவற்றை உண்மையான அடிப்படை நோக்கம்.
ஆனால் அண்ணா வாங்கும் போது அவர் சொல்லுவார், எங்களுடைய கனவு பெரியது, வாழ்க்கை கொஞ்ச காலம்தானே, சந்தோஷமா இருந்து வாழ்ந்துட்டு செத்து போவோம் என்று சொல்லுவார். அதே தம்பி செய்யும் போது உனக்கு என்ன விசாரம், ஏன் இப்ப அகலக்கால் வைக்கிறாய், இந்த வீடுகளில் வேண்டி இப்ப நீ ஒழுங்கா இருக்கிற, பிறகு என்னது கடன் சுமையை ஏத்துறாய், இப்ப இந்த கடனை கட்டியே நீ சாக போறியோன்னு சொல்லுவார்கள்.
அதைத்தானே அந்த காலத்து சொன்னாங்க, உனக்கு இல்லையடி உபதேசம் ஊருக்கடி என்று.
என்ன
அவர் தனக்கு பற்றி ஒரு இல்லை, மற்றவங்க தான் உபதேசம் செய்ய வலிக்கிறார்.
அப்ப அப்படி இந்த அட்வைஸை நம்பலாமா? அல்லது சில வேளைகளில் இது உண்மையா சரியான ஒரு அட்வைஸாக இருக்குமா?
இருக்காது, ஒருபோதும் இருக்காது.
ஆனால்
தனக்கு ஒரு நியாயம், மற்றவனுக்கு ஒரு நியாயம் என்ற மாதிரி.
இதை நம்பலாமா? இந்த உங்கள் எண்ணங்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர் அண்ணா தம்பி இருவருக்குள்ளும் நடந்த ஒரு சின்ன ஒரு உண்மையான கதையை உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். அடுத்து இந்த அண்ணன் தம்பி உறவுகள் எடுத்தால் அல்ல சகோதரி சகோதரர் அக்கா தங்கை உறவுகள் எடுத்துக்கொண்டாலும் இது மாதிரியான கன சந்தர்ப்பங்கள் கன பிரச்சனைகள் அவர்கள் குடும்பங்களில் வருவதுண்டு. அடுத்தது ஒரு சொந்தக்காரரின் பிள்ளை தங்கள் படிப்பில் கட்டித்தனம் இல்லாமல் குறைவாக மார்க்ஸ் வாங்கினால் உடனே சொல்வார்கள், இதுகளெல்லாம் எப்படி முன்னேற போகுதுகள், இந்த நாட்டில வந்து கூட படிக்க தெரியாது, முன்னேற தெரியாது, இதுகள் எப்படி வாழுங்கள் என்று சொல்லுவார்கள். இதையே அவர்களின் குடும்பத்தில் உள்ள பிள்ளைகள் தற்சலாக குறைய மார்க்ஸ்கள் எடுத்து அவர்களுடைய உயர் படிப்புகள் தடைப்படுமே ஆனால் உடனே அவர்கள் என்ன சொல்லுவார்கள், படிப்பில் குறைவான மார்க்ஸ் வாங்கினா என்ன, படிப்பா முக்கியம், அந்த பிள்ளைக்கு என்ன விருப்பமோ அந்த திறமையை அறிஞ்சு அந்தந்த வழியில விட்டால் அதுகள் தானே முன்னேறுங்கள், படிப்பு முக்கியமோ என்றுவார்கள்.
அது உண்மை, அது 100% உண்மை.
என்ன அப்ப இது உடனே சொல்லுவார்கள், அதோட சேர்த்து ஏட்டு சுரக்கா இப்ப கறிக்கு உதவுமோ, எந்த பிள்ளைக்கு இந்த அறிவு இருக்கு அந்த அறிவு இருக்குன்னு சொல்லுவார்கள். என்ன அப்ப தண்டை பிழை விட்டால், தண்டை பிள்ளைகள் பிழை விட்டால் அது ஒரு மாதிரியும், தன் தம்பியின் குடும்பங்களில் ஒரு பிள்ளைகள் பிழை விட்டால் அதை தூக்கி பிடிச்சு ஒரு வேற மாதிரியும் கதைப்பார்கள்.
அது வேற மாதிரி.
என்ன இதையும் தாண்டி சில சகோதரங்களுக்கு பெண் குழந்தைகள் பிறந்திருப்பார்கள், அவர்கள் வடிவானவர்களாக இருப்பார்கள், நல்ல வேலையும் செய்வார்கள். ஆனால் அந்த அழகான பெண்களாக இருந்தாலும் இந்த கல்யாண சந்தை என்பது மிகச் சுலபமானதாக இல்லை. எல்லோருக்கும் வெரி டஃப்பான ஒரு வாழ்க்கையே கல்யாண சந்தை. ஆனால் அவர்கள் பெற்றோர்கள் கஷ்டப்பட்டு தன் பிள்ளைக்கு ஒரு வரனை தேடுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருப்பார்கள். அந்த அது துரதிருஷ்டவசமாக ஒரு நல்ல ஒரு கணவன் அல்லது நல்ல ஒரு வாழ்க்கை இன்னும் வராம போயிருக்கலாம். ஆனால் உடனே இந்த இவர்களுடைய சொந்தங்கள் என்ன சொல்லும், என்னப்பா ஒன்றும் இன்னும் சரி வர இல்லையோ, பிள்ளைக்கும் வயது ஏறிக்கொண்டே போகுது, உங்களோட குமார் முத்தி குரங்காகிறதுக்கு இடையில ஒரு கல்யாணத்தை கட்டி வைக்க உங்களுக்கு அக்கறை இல்லையோன்ட்டு
ஆனா சொல்றவருக்கும் இருக்கும் பிள்ளைகள். ஆனா அதை மறந்து
அதை மறந்துவே சொல்லுவார். என்ன இருந்தாலும் மாப்பிள்ளை என்ன உங்கள் வீட்டு கதவையை தட்டும், நீங்க முயற்சி செய்கிற காணாது என்ற மாதிரி சொல்லுவார்கள். அதையும் தாண்டி சொல்லுவார்கள், மனம் நோக வயிறறிய சொல்லுவார்கள், குமர்களை வீட்டுக்கு வச்சு கொண்டு எப்படி உங்களுக்கு நித்திரை வருது என்று கூட கேட்பார்கள். என்ன என்ன அப்படி அப்படி ஒரு அசிங்கமாக எல்லாம் கேட்பார்கள்.
பெருங்கொட்டி
அப்ப
அது உண்மையா அர்த்த கருணை இதுல சொல்றேன், அது வந்து வகுத்தறிச்சல்
அதை இந்த இப்படியான அட்வைஸ்களை ஏற்றுக்கொள்ளலாமா?
ஏற்றுக்கொள்ளக்கூடாது, ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள
ஆனால் இதுல ஒரு முக்கியமான சுவாரஸ்யமான விஷயம் என்னென்றால், இவ்வளவு அக்கறையாக கதைப்பார்கள், யாராவது ஒரு மாப்பிள்ளையின் சாதகத்தை கொண்டு வந்து இந்த பார் தம்பி உண்ட பிள்ளைக்கு இந்த பொருத்தத்தை பார் என்று சொல்லி ஒரு நாள் ஒரு வார்த்தை கேட்டுவார்களோ? இல்லை. பெரிய அக்கறை ஒன்று ஆக்களுக்கு முன்னால் இப்படியெல்லாம் பேசுவார்கள். இதை அவதூறு என்று எடுப்பதா, இல்லை அட்வைஸ் என்று எடுப்பதா என்ன?
கோளாறுன்னு தான் எடுக்கணும்.
இதுவே அவர்களின் பிள்ளைகளுக்கு அந்த கல்யாண பொருத்தம் தள்ளி போனா அவர்கள் என்ன சொல்வார்கள் தெரியுமா? எப்பவுமே நல்ல விடயங்கள் நல்ல காலங்கள், அவசரப்பட்டால் முடியுமா, எல்லாம் மெல்ல மெல்ல தானே வரும் நடக்கும், அதுக்காக நாங்கள் பொறுமையா இருக்க வேண்டாமோ, எல்லாம் விதிப்படிதானே நடக்கும் என்பார்கள்.
தேடி வரும்.
என்ன அப்ப
அதை சாட்டி விதியை சாட்டி விட்டுருவாங்க.
இப்படி பல விடயங்களை இங்கு சொந்த கூட பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கை தங்கள் சொந்த குடும்பத்துக்குள் ஒப்பீடு செய்தே வாழ்கிறார்கள். ஒரு குடும்பத்துக்கு நல்லது நடந்தால் அட இது எனக்கு நடக்க இல்லையே என்று வைத்தச்சல் படும் உடன் பிறப்புகளே இங்கு அதிகமாக உள்ளார்கள். அட இவன் என் தம்பி தானே, அட இவன் என் அக்கா தானே, அவளுக்கு நடந்தா என்ன எனக்கு நடந்தா என்ன, எங்கள் குடும்பம் தானே என்று நினைப்பவர்கள்.
அப்படி இப்ப இல்லையே, அப்படி சிந்திக்க மாட்டேன். அது ஒரு காலம் இருந்தது. இப்ப அப்படி ஒரு மைண்ட் இல்லை. இப்ப எல்லாரும் மணி மணி, எல்லாரும் மணி மேக்கிங்லாம் இருக்கிற குடும்பத்தை பற்றி அக்கறை இல்லை.
குடும்பத்தை பற்றி அக்கறை இருக்கு, ஆனால் எல்லா விஷயத்திலும் மூக்க நுழைக்கிறது அதான் அக்கறை. மற்றும்படிக்கு ஒன்றுமே அவர்கள் செய்ய மாட்டார்கள்.
அப்ப சொந்தங்கள் சொல்லத்தானோ ரத்தங்கள், சோதித்து பார்த்தால் எல்லாமே வெவ்வேறு அர்த்தங்களோ. ஆனால் சொந்தங்கள் ஒன்றுபட்டு ஒரு குடையின் கீழ் அண்ணன் தம்பி என்று சேர்ந்திருப்பது நல்ல வாழ்க்கை என்று நினைக்கிறோம். சொந்தங்கள் ஒன்றாக இருப்பது நல்லது. ஆனால் இந்த அட்வைஸ் என்று வரும்போது, இல்லை அறிவுரை என்று வரும்போது இது ஆளுக்காள் சந்தர்ப்பத்துக்கு வித்தியாசப்படுகிறது.
மாறுபடும் மாறுபடும்.
எனவே எது சரி எது உண்மை என்பதை நீங்கள் உங்கள் அறிவு கொண்டு பார்த்தே முடிவெடுங்கள். அன்னை சொல்கிறார் என்று தம்பியும், தம்பி சொல்கிறார் என்று அன்னையும் செய்யவோ அல்லது அதன்படி நடக்கவோ வேண்டாம்.
உண்மை.
உறவுகள் என்றும் உசிதமானவை. அவையை அன்புடன் நீங்கள் பழகினால் அது நல்ல ஒரு உறவாக இருக்கும், இருக்க வேண்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.